தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மகேஷ் stalin bharathi. SIR சிறப்பு பட்டியல் தீவிர அதாவது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் என்பது வருக போன 4ஆம் தேதியிலிருந்து ரொம்ப தீவிரமா பரபரப்பா போயிட்டு இருக்க ஒரு விடயம். மக்கள் இந்த SIR பின்னாடி தான் அலையோ அலையோ அலையோன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலியில போறோம். SIR இது ரொம்ப தீவிரமான நிலையில முன்னெடுக்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் தான் SIR முழுக்க முழுக்க ஆழமாக எதிர்த்து பேசியிருக்கிறாரு. அவர் எதிர்த்து பேசின அந்த SIR குரல் தான் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தையும் யாருடா சீமான் அப்படின்னு திரும்பி பார்க்க வச்சிருக்கு. முக்கியமா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா என அனைத்து பகுதிகளிலும் யார் சீமான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை திரும்பி பார்க்க வச்சிருக்குது. அதாவது ஏன் அப்படின்னா, திமுக பிஜேபியோட பி டீமான திமுக சும்மா நாங்களே பிஜேபி எதிர்த்து ஏதாவது பண்ணாங்க அப்படின்னு உள்ளேரையா அப்படின்னு அட்டண்டன்ஸ் போறதுக்காக SIR எதிர்த்து ஒரு பேரணி சும்மாங்க இந்த இப்படி இப்படி தேய்ப்பார் இல்லையா சூர்யா, அந்த மாதிரி தேய்க்கிறதுக்காக SIRக்காக ஒரு பேரணி ஒன்று நடத்தினாங்க. அதே போல அதிமுக என்பது வெளிப்படையான ஆதரவு வந்து SIRக்கு கொடுத்திருந்தது. ஆனா ஐயா திரு விஜய் அவர்கள், தாவேக்காவுடைய தலைவர் ஐயா விஜய் அவர்கள் ஒரு வீடியோ என்கிற போர்வையில் ஒரு ஷார்ட்ஸ் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க எப்பவுமே யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து ஒரு பெருமளவுல கண்டென்ட் இருக்காது. வீடியோக்குள்ள போய் வீடியோ பார்த்தா தான் முழுமையான தெரிஞ்சுக்க முடியும், கண்டென்ட் இருக்கும். ஏன்னா இப்ப ஐயா விஜய் அவர்கள் பேசுனதுலயே ஒண்ணும் இல்லை இல்லையா? ஏன்னா அவர் கொள்கை எதிரியும் எதிர்க்கல, அரசியல் எதிரியும் எதிர்க்கல. சரிங்க, பிஜேபி எப்பவுமே வெளிப்படையா செய்யும், காங்கிரஸ் சும்மா கூட இருந்து எதிர்க்கிற மாதிரி நடிக்கும், ஆனா மறைமுகமா உடந்தையா தானே இருக்கும் அப்படின்னு அவங்களே தான் எதிர்த்து பேசியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்து இதற்கு ஆதாரமா ஐயா பாண்டே அவர்கள் ஒரு நேர்காணல்ல பேசியிருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கலந்து ஆலோசிக்கும் போது ஐயா விஜய் அவர்கள் காங்கிரஸ்க்கு ஆதரவா போற மாதிரி தெரிஞ்சதாகவும் ஐயா சீமான் அவர்கள் பாண்டே கிட்ட சொல்லியிருக்கிறாராம். பாண்டே அவர்கள் அதை ஒரு நேர்காணல்ல பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அம்மையார் ஜோதிமணி, எம்பி ஜோதிமணி இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட பேசும்போதுதான் எங்க விஜய் ஒண்ணு காங்கிரஸுக்கு ரொம்ப புது புது பீஸ்லாம் கிடையாது, ஏற்கனவே இருந்த ஒரு ஓல்டு பீஸ் தான் ஐயா விஜய் அவர்கள் என்று பேசியிருக்கிறாங்க. அதனால்தான் ஐயா சீமான் அவர்கள் விஜயை தீவிரமாக எதிர்க்கிறாரு. காரணம், இவ்வளவு பிரச்சனைகள் இந்திய ஒன்றியத்தில் உருவாவதற்கு மூலமா இருந்து செயல்பட்டது காங்கிரஸ், அதை செஞ்சு காட்டினது பிஜேபி. எங்கடா சரி இவங்களாம் பேசிட்டாங்களே நம்மளை காணவே அப்படின்னு தள்ளி பார்த்தா வராரு. வந்துட்டு SIR ஒரு மணி நேரம் எதிர்த்து SIRனா என்ன, அதுக்கு யார் உடந்தையா போனா எதிர்த்து போனா அப்படின்றத வெளுத்து கட்டியிருக்காரு ஐயா சீமான் அவர்கள். திமுக விடுங்க, அதிமுக விடுங்க, ஐயா சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காரு, ஐயா விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அதாவது SIR சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் நடக்குது இல்லையா, நீங்க உங்களுக்கு ஒரு படிவம் கொடுத்துருப்பாங்க, நீங்க அதெல்லாம் வந்து கொடுப்பு சில பேர் கொடுத்துட்டு இருப்பீங்க, சில பேர் கொடுக்க தயாரா இருப்பீங்க.
ஆனா உங்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் சந்தேகம் இருக்கும், எதற்கு இந்த தகவல்லாம் கேட்குறாங்க? அப்படியே இதற்கு மீறியும் இந்த சந்தேகம் இருந்தாலும் சரி இதெல்லாம் கொடுத்துட்டோம், வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்குமா இருக்காதா என்ற சந்தேகம் உங்கள் ஆழ் மனதில் இருக்கும். இருக்குதுன்னா நீ எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, எந்த வித கட்சி பேதமும் இல்லாம ஐயா சீமான் அவர்களோட அந்த காணொலியை பாருங்க. SIRனா என்ன, எதற்காக SIR கொண்டு வரப்பட்டது, SIR தமிழ்நாட்டில் எந்த விதமான மாற்றங்களையும் விளைவுகளையும் கொண்டு வரும், இன்னைக்கு SIR எந்த மாதிரி இருக்கு, நாளைக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத விலாவரியா புட்டு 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 உங்களுக்கு வச்சிருப்பாரு. எதற்காக SIR கொண்டு வரப்பட்டது என்கிற அந்த கேள்விக்கு பதில் அங்க இருக்கும். அங்க நீங்க பாருங்க, பார்த்து தெரிஞ்சுங்க. நான் விஜயாவுடைய வீடியோ சொல்ல, எப்படி குலாப் ஜாம் செய்யறது, எப்படி ரசகுல்லா செய்யுது, அதை செஞ்சு எப்படி கொடுக்கறது அடுத்தவங்களுக்கு அப்படிங்கிறது இல்லை. SIRனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா ஐயா சீமான் அவர்களுடைய காணொலியை பாருங்க. அதாவது வாக்கு குற்றல் உரிமை, வாக்குரிமை, அது நம்முடைய உரிமை. கிட்டத்தட்ட எல்லா உரிமையும் இழந்துட்டு நிராகதியா நிற்கிறோம். கடைசியா இருக்கிறது ஒரே உரிமை, அது வாக்குரிமை. ஆனா அதையும் இந்த வாக்குச்சீட்டு முறையில ஓட்டு போடுறதுதான் உண்மையானது, நியாயமானது. ஆனா அதையும் மீறி மிஷின்ல ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி பல வகையான தடையில் இருந்தோம். SIRனு ஒரு தடை வந்து அந்த உரிமையை பிடுங்கிறதுக்கு இவ்வளவு பேரை செயல்பட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் உணர்றதே இல்லை. ஏய் அந்த தெருல 200 ரூபா கொடுத்துட்டானாடா, டேய் பக்கத்துல 500 ரூபா கொடுத்துட்டானா, நமக்கு பாடுறா 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் பாடுறா 100 ரூபா கொடுத்துட்டு இருக்கான், ஸோ வந்தா அவன் சண்டை போட்டு கேட்கணும் இல்லையா பாடுறா என்று காசுக்காக போராடிட்டு இருக்கோம். ஆனா நமக்கான உரிமைகளை யார் போராடி பெற்று தருவார்? அந்த நல்லதையும் கெட்டதையும் பார்த்து பகுத்தறிந்து ஓட்டு போடுற உரிமை, அந்த தெளிவு, அந்த அறிவு நம்மகிட்ட இல்லை, போயிருச்சு. எவன் 500 ரூபா கொடுப்பான், எவன் 1000 ரூபா கொடுப்பான் அப்படிங்கிற திறமை தான் நம்மகிட்ட இருக்கு. நாம இந்த தமிழ் மண்ணில் காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கோம், பரம்பரை பரம்பரையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த SIR என்பது நீ இந்த நாட்டின் குடிமகனா இல்லையா, நீ இந்த மண்ணில் வாழ தகுதி உடையவனா அல்லது வெளியேற்றப்பட வேண்டியனா என்பதை நிர்ணயிக்கதான், அந்த அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கதான் இந்த SIR. சும்மா விளையாட்டு இல்லை, நம்ம வாழ்க்கை, நம்ம மண்ணு. அதுக்கு தான் 1008 தடவை சொல்றோம், சீமானோட வீடியோ பாரு, சீமான் ஐயா வீடியோ பாருன்னு. சும்மா சொல்லல, 1008 தடவை அதுக்கு தான் சொல்றோம். வாக்குரிமையை இழந்துட்டா இந்திய குடிமகன் என்ற ஒரு தகுதியிலிருந்து நம்ம வெளியேற்றப்படுவோம். அதற்கான அடிப்படை கட்டமைப்பு தான் இந்த SIR அப்படின்னு சொல்றாங்க. பீகார்ல பாருங்க, 65 லட்சம் பேரை நீக்கி இருக்கிறாங்க. அதனால அங்க ஒரு புது ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்குது. பிரிந்து போன அந்த 65 லட்சம் பேரை தமிழ்நாட்டுல புகுத்தி ஒரு புதுவிதமான ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நம்மை ஆளும் கட்சிகள் என செய்தி வந்திருக்குது.
ஆனா அங்க பிரிஞ்சு போய் இங்க 65 லட்சம் பேரா, இங்க 65 லட்சம் பேர் வாக்காளர்களா வந்திருக்கிற அந்த இந்திக்காரங்க எப்படி இணைவாங்க? இந்தின்ற ஒரு மொழியால இணைவாங்க. ஏய் இந்தி வாலாடா, இந்தி வாலா அப்படின்னு நம்ம ஊர் போலீஸ்காரங்களை அடிப்பான். நம்ம என்ன பண்ணுவோம்? அடிடா அடிராசா அடினுவோம். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அவனுங்களை அடக்கி ஆடுறதுக்கு தகுதி கிடையாது, என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு கண்ணை மூடிட்டு உக்காந்துருக்க தான் தெரியும். அவன் இந்தின்ற மொழியால இணைஞ்சு ஒன்னா நிற்பான். நமக்கும் இருக்குது தமிழ்ன்ற மொழி, ஒரு ரத்தத்துல ஊர்ன மொழி, தாய்மொழி தமிழ் இருக்குது, தமிழ் தேசியம்ன்ற ஒரு கொள்கை இருக்குது. இணைவோமா? தமிழ் தேசிய வழியா இணைவோமா? தமிழனா இணைவோமா? தமிழ் மொழி வழியா இணைவோமா? மாட்டோம். என்ன ஏ நான் தேவர்ரா, ஏய் நான் படையாடுறா, ஏய் நான் பட்டியல் எடுத்தவன்டா, டேய் நான் கோனார்றா, டேய் நான் செட்டியார்றா, ஏய் நான் முதலியார்றா என்று தனித்தனியா நிற்போம். இல்லை திடீர்னு ஒருத்தன் 3 பேர் வந்துட்டு டேய் நான் இந்துடா, டேய் நான் கிறிஸ்தவன்டா, டேய் நான் இஸ்லாமியன்டா அப்படின்னு இருப்போம். இல்லைன்னா டேய் நான் திமுகடா, டேய் நான் அதிமுகடா, டேய் நான் பாமகடா, டேய் நான் திருமாவளவன் கட்சிடா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தமிழ்னா நாம் தமிழரா என்னைக்காவது ஒன்றிணைஞ்சிருக்கிறோமா? இணைஞ்சது இல்லை, இணையவும் விடமாட்டான். யாரு யாரு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம இணைந்ததாகவும் இணைய விட்டதாகவும் வரலாறு இல்லை, ஒரு மண்ணும் கிடையாது. சிந்திச்சு பாருங்க மக்களே. நம்ம எல்லாம் கடைசி வரைக்கும் நான் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை தான் சொல்லுவோம். நம்மள ஆளே விட மாட்டான். எப்ப நம்மெல்லாம் உணர்ந்தா எப்படி நாம் தமிழரா உணர்ந்தா நம்மளை இவன் போடா ஐயோ வந்துட்டான்டா விழிப்புணர்வு அடைஞ்சாட்டான்னு போயிடுவான். நம்மெல்லாம் எப்படி நாம் தமிழரா ஒன்றிணைஞ்சா வெல்ல முடியாதது எதுவுமே இல்லை. இந்த பிரச்சனைகளெல்லாம் சுக்கு நூறா நம்மளால உடைக்க முடியும். எனவே மக்களே கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க. நமக்கான உரிமைகளை யார் முன்னெடுத்து பேசுறாங்கிறத சிந்திச்சு பாருங்க, அதை செயல்ல காட்டுங்க. நாம் தமிழரா ஒன்றிணைங்க, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.